வணக்கம் குருஜி. நிறைய பெண்கள் வந்துட்டு துறவு வாழ்க்கையில் ஈடுபாடாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படியாப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சந்தேகமாக உங்கள்கிட்ட நான் கேட்குறேன்.
ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டிருக்கீங்க. இன்றைக்கி ஓம் சக்தி கோயிலிருந்து மாலை போட்டு வந்திருக்கீங்க. மனப்பூர்வமான ஆசீர்வாதங்களை தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு. அதாவது நீங்கள் கேட்ட கேள்வியுடைய அர்த்தம் இதுதான். நிறைய பெண்கள் வந்து ஆன்மீக துறவு வாழ்க்கையில் ஈடுபடுறாங்க. அதற்கு எந்த மாதிரியான கிரகநிலை அமைப்புகள் காரணமாக இருக்கும்? எந்த ராசிக்காரரெல்லாம் ஆன்மீக துறவு வாழ்க்கையில் ஈடுபடுவாங்க? இப்படிப்பட்ட கேள்வியாக இருந்தால் ரொம்ப சிறப்பு. அதே கேள்விக்கு அந்த கேள்வி நானே சரி பண்ணிவிட்டு இப்போ நான் உங்களுக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் இந்த ராசிக்காரர் தான் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ளணுங்கிறது இல்லை. 12 ராசிகளில் எந்த ராசியாக இருந்தாலும் சரி அவங்க துறவு வாழ்க்கைக்கு போக முடியும், அவங்களுடைய ஜாதக விதி கொடுப்பினைக்கு தகுந்தவாறு. இப்போ உதாரணமாக ஒருத்தருடைய ஜாதகத்தில் விதி கொடுப்பினை பிரகாரம் லக்கண பாவமாகட்டும், 5ஆம் பாவமாகட்டும், 9ஆம் பாவமாகட்டும், இந்த 3 பாவ முனைகளும் 5வது ராசி லக்கணம், 5வது ராசி, 9வது ராசி, இந்த பாவ முனைகள் வந்து உபநட்சத்திராதிபதி ஒரு வகையில் சனியாக அமைந்து அவர்கள் தன் தொடர்புகள் வழியாக 5 9 1 5 9 ராசிகளை, அதாவது தர்ம திரிகோண ராசிகள் எனப்படும் 1 5 9 ராசிகளை தொடர்பு கொள்வதும், நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து அதுக்கு தகுந்தவாறு 1 5 9 ராசியை தொடர்பு கொள்வதும் அவங்களுக்கு வந்து அந்த சந்நியாச வாழ்க்கைக்கு ஒரு சரியான ஒரு தசாபுத்தியாக விதி கொடுப்பனையும் இருக்கும். அதே போல மதி கொடுப்பனை தசாபுத்தி கொடுப்பனையும் இருக்கும். அதாவது சனி பகவான் வந்து 1 5 9 ராசியை தொடர்பு கொண்டா தனது கர்ம விதி பிரகாரம் அவர்கள் வந்து துறவு வாழ்க்கை ஆன்மீக வாழ்க்கைக்குள் அடியெடுத்து வைப்பதற்கு மிகச் சரியாக இருக்கும். அடுத்தது அவங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானும் 1 5 9 ராசியை தொடர்பு கொள்வதும், நிறைய கிரகங்கள் 1 5 9 ராசியை தொடர்பு கொள்வதும், 12 பாவங்கள் உச்சந்திலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய 12 பாவங்களில் நிறைய பாவங்கள் 1 5 9 ராசியை தொடர்பு கொண்டாலும் அவர்கள் வந்து ஆன்மீக துறவு வாழ்க்கைக்குள் ஒரு சேவை நோக்கத்தோடு உலக மக்களுக்காக இறைவனுக்காக இயங்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவங்க முழுசாக வந்து தன்னை வந்து ஆன்மீக வாழ்க்கையில் ஆன்மீக பயணத்தில் இணைச்சிக்குவாங்க. இதில் மிக முக்கியமான கிரகம் ஆண்கள் பெண்கள் ஜாதகம் தான் இல்லை, ஆண்கள் ஜாதகத்துக்கும் இதே அமைப்பு தான். ஆண்கள் ஜாதகத்திலையும் இதே போல 1 5 1 5 9ங்கிற தர்ம திரிகோண ராசிகள், கடவுளுடைய ராசிகளை 12 பாவங்களில் நிறைய பாவங்கள் தொடர்பு கொண்டாலும், 9 கிரகங்களில் நிறைய கிரகங்கள் தொடர்பு கொண்டாலும் அவங்களும் தன்னை ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள ஆன்மீக துறவு வாழ்க்கைக்குள்ள இணைச்சிக்குவாங்க. இந்த மாதிரியான கிரகநிலைகள் அவங்கவுங்க ஜாதகத்தில் நம்ம ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையும் நம்ம துல்லியமாக நம்ம கேபி தேவசார ஜோதிடத்தில் கணிச்சு பார்க்கும்போது மிக துல்லியமாக நமக்கு தெரிய வரும். ஆக ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே ஆன்மீக வாழ்க்கைக்கு துறவு வாழ்க்கையில் இணையணும்னா அவங்களுக்கு அந்த விதி கொடுப்பினை இருந்தால் மட்டும்தான் நிச்சயமாக அதை செய்ய முடியும். அந்த விதி கொடுப்பினையும் இல்லை, மதி கொடுப்பினையும் இல்லைங்கிற போது அவங்க அதில் ஈடுபட முடியாது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த இல்லற வாழ்க்கையை துறந்து ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே போவாங்க. உதாரணமாக புத்தர் மாதிரி. அந்த ஆன்மீக வாழ்க்கைக்குள்ளே போகணும் அப்படின்னா, அதாவது அந்த நேரத்தில் கரெக்டாக அந்த இல்லற வாழ்க்கையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு அவருக்கு வரக்கூடிய தசா புத்திகள் வந்து விதி கொடுப்பனைக்கு தகுந்தவாறு, பாவ கொடுப்பனைக்கு தகுந்தவாறு இந்த 1, 5, 9 ராசிகள் வந்து தசா புத்தியாக நடந்ததுன்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு அதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு அந்த இல்லற வாழ்க்கையை முடிச்சுட்டு அவங்க உடனடியாக துறவு வாழ்க்கைக்குள்ளே போவாங்க. ஆக துறவு வாழ்க்கை என்பது, ஆன்மீக துறவு வாழ்க்கை என்பது ஒரு புனித பயணம், ஒரு புனிதமான ஒரு நிலை, ஆன்மீகத்தின் உச்சநிலை. அந்த ஆன்மீகத்தினுடைய உச்சநிலைக்குள்ள போகணும் அப்படின்னா அவரவர் ஜாதகத்தில் விதி கொடுப்பினை இருந்தால் மட்டுமே முடியும். விதி கொடுப்பினை இல்லை என்றால் அவர்களால் அந்த துறவு வாழ்க்கைக்குள் முழுமையாக ஈடுபட முடியாது, முழுமையாக செல்ல முடியாது. ஆனால் மிகச்சிறந்த ரொம்ப அற்புதமான மனிதர்கள், அற்புதமான மகான்கள் வாழ்ந்த நம்ம இந்த பூமியில நிறைய துறவு வாழ்க்கையில் ஈடுபட்ட நிறைய பெரியவர்களுடைய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வுக்குள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, நம்ம கேபி தேவசார ஜோதிட முறை பிரகாரம் ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகத்தில் நிறைய பாவங்கள், அதாவது 12 பாவங்கள், 1 2 3 4 5 நிறைய பாவங்கள் 1 5 9 பாவத்தை தொடர்பு கொண்டிருக்கும். நிறைய கிரகங்கள் 1 5 9ங்கிற தர்ம திரிகோண ராசிகளை தொடர்பு கொண்டிருக்கும். அப்படிப்பட்டவங்க தான் மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகளாக இருந்திருக்காங்க. உதாரணமாக விவேகானந்தர்லேருந்து மிகப்பெரிய ராமகிருஷ்ண பரமஹம்சர், இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம், நிறைய பேர். உதாரணமாக அன்னை தெரசாவிலிருந்து அனைவருமே வந்து அந்த 1 5 9 ராசி தொடர்பு கொண்டதுனால மிகச்சிறந்த ஆன்மீகவாதிகளாக, ஆன்மீக துறவிகளாக வாழ்ந்தார்கள், மறைந்தார்கள். இன்னும் நிறைய ஆன்மீகவாதிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் நிறைய பேர் வாழவும் போகிறார்கள். ஆக அவரவரின் விதி கொடுப்பினைக்கு தகுந்தவாறே ஆன்மீக துறவு நிலையை அவரவர் அனுபவிப்பார்கள், அவரவர் கர்ம பயனை அனுபவிப்பார்கள் என்பதே விதியாகும், முடிவாகும். ரொம்ப அற்புதமான கேள்வி கேட்டீங்க. உங்களுக்கு எனது மனப்பூர்வமான நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேம்மா.
மிக அருமையான விளக்கம் கொடுத்தார் ஐயா குருஜி அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேலும் விவரங்களுக்கு கேபி ஜோதிட பயிற்சி டிவிடியாக வெளியிட்டிருக்கிறோம். அந்த டிவிடியை வாங்கி பார்த்து முழுமையாக JOTHIDAM கற்று அழகாக பலன் கூறுமாறு, நீங்களும் பலன் தெரிந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
KP stellar astrology ஜோதிட பலன்கள் கூறும் பயிற்சி வகுப்புகள் DVD வடிவில் நீங்கள் வீட்டில் இருந்தபடியே மிக எளிய முறையில் கேபி JOTHIDAM துல்லியமாக கற்றுக்கொண்டு பலன்கள் கூறும் வகையில் நேரடி வகுப்புகளின் தொகுப்புகள் அடங்கிய டிவிடியை பெற அணுகவும்.